மார்த்தாண்டம் மேம்பாலம் வழியாக மீண்டும் போக்குவரத்து துவக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் கடந்த 7ஆம் தேதி பம்மம் பகுதியில் பாலத்தின் மையப்பகுதியில் பெரிய பள்ளம் ஏற்பட்டது. மேலும் அதிலிருந்து இரும்புக் கம்பிகள் வெளியே தெரிந்ததால் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. நாகர்கோவில் திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலை வழியாக வந்த வாகனங்கள் மாற்றுப்பாதை வழியாக இயக்கப்பட்டது. இதனால் மார்த்தாண்டம் பகுதி மிகுந்த போக்குவரத்து சிரமத்திற்கு உள்ளானது. இதனிடையே பாலத்தில் ஏற்பட்ட சேதத்தை நிபுணர் குழு ஆய்வு செய்த பின்னர் உடைந்த பகுதி சீரமைக்கும் பணி தொடங்கியது. தற்போது அதனுடைய பணிகள் முடிவடைந்து இன்று சனிக்கிழமை காலை 8 மணி முதல் மீண்டும் போக்குவரத்திற்கு பாலம் திறக்கப்பட்டது. இதையடுத்து நாகர்கோவில் திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் மார்த்தாண்டம் மேம்பாலம் வழியாக பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இதனால் போக்குவரத்து நெருக்கடி தீர்ந்து பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் நிம்மதி அடைந்துள்ளனர். மேலும் கனிமவள லாரிகள் மேம்பாலம் வழியாக செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது.